நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலையிலே பார்த்துருக்கலாமே, ஈரான் இஸ்ரேல் போரானது உலகப் போராக மாறி இருக்கிறது. ஆமாங்க, உலகப் போர்னால் என்ன தெரியுமா? இரண்டு நாடுகள் ஒன்றை ஒன்று தாக்கி கொள்ளுதுன்னு வச்சிங்களேன், அந்த ரெண்டு நாட்டை விட்டு மூன்றாவது நாடு மீது ஒரு நாடு தாக்குதல் தொடுக்குதுன்னா அது உலகப் போராக மாறி போச்சு என்று தான் அர்த்தம். உலக நாடுகள் பங்கெடுக்கக்கூடிய போர் அல்ல, உலக போராக மாறி இருக்குது. ஈரானும் இஸ்ரேலும் மாற்றி மாற்றி தாக்கிக்கிட்டாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா வந்து ஈரான் மீது தாக்குதல் தொடுத்தது. இப்போ ஈரான் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள் ஈரானை சுற்றி அமெரிக்காவுடைய நேச நாடுகளில் இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலையில் அதிரடியாக தாக்குதலை தொடுத்திருக்கிறது ஈரான். அதனால தான் சொன்னோம், ஈரான் இஸ்ரேலை தாண்டி மூன்றாவது நாடு மீது தாக்குதல் தொடுத்ததுனால உலக போராக மாறி இருக்குது என்று சர்வதேச அரசியல் பேசுகிறவங்க சொல்கிறாங்க. உலக நாடுகள் பங்கெடுக்கக்கூடிய போர் அல்ல, ஆனால் உலக போராக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கெல்லாம் தாக்குதல் தொடுத்திருக்குது ஈரான் அப்படின்னு பார்க்கும்பொழுது, கத்தார் அல் உதயத், அங்கே தான் வந்து அமெரிக்காவுடைய மிகப்பெரிய இராணுவ தலைமை இருக்குதாமே. அமெரிக்காவுக்கு அடுத்தது கத்தாரில் தான் பதிமூணாயிரம் பேர் பணிபுரிகின்ற அளவுக்கு அல் உதயத் என்ற இராணுவ தளமானது அமெரிக்காவுக்கு இருக்கிறதாம். அப்புறம் சிரியா, அப்புறமேட்டுக்கா வந்து பார்த்திங்கன்னா ஈராக், இந்த பகுதியிலும் வந்து ஈரான் அதிரடியான தாக்குதலை தொடுத்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு ஈரான் என்ன பேர் வச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, பசரத் அல் பாத் அப்படின்ற பெயரை வச்சு எப்படி இஸ்ரேல் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக போட்டு அடி அடின்னு அடிக்கிறதோ அதே மாதிரி கத்தார் மீது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் தொடுத்திருக்கிறது. இந்த தாக்குதலில் நிறைய பேருக்கு காயமடைந்திருக்கும், சரியான அடி கொடுத்துட்டோம். மொத்தமாக ஏழு ஏவுகணைகள் வந்து பார்த்திங்கன்னா கத்தாரில் இருக்கக்கூடிய அல் உதயத் என்ற இராணுவ தளத்தின் மீது விழுந்திருக்கிறது. சேதம் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து ஈரான் சொல்லுது. ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அடா முதல்ல ஈரானுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்பா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். எதுக்குங்க நன்றி அப்படின்னு கேட்டால், கத்தார் மீதும் சிரியா மீதும் ஈராக் மீதும் எங்களுடைய இராணுவ தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் தொடுக்க போகுது அப்படின்ற விஷயத்த முன்கூட்டியே சொல்லிடுச்சுப்பா. அப்படி முன்கூட்டியே சொன்னதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த உயிரிழப்பும் இல்லை. கத்தாரும் வந்து பார்த்திங்கன்னா இதை உறுதிப்படுத்தியிருக்கிறது, சிரியா, ஈராக் போன்ற நாடுகளும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கத்தாரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ஏவுகணைகளை ஏவியது. அதில் பதிமூணு ஏவுகணைகளை நாங்கள் அழிச்சு விட்டோம்.
ஒரு ஏவுகணையானது எங்கள் இலக்கை தாண்டி வெளியே போச்சு. அதனால் கத்தார் நாட்டுக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுடைய இராணுவ தளத்துக்கும் பிரச்சனை இல்லை. அதை ஏன்டா நம்ம ஏவி நம்முடைய ராக்கெட் ஒன்றை வே வேஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு ராக்கெட்டை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அழிக்காமல் விட்டுட்டோம். அதனால் பெரிய பிரச்சனை இல்லை, ஈரானுக்கு இப்போ நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது வேற ஒரு விஷயத்தை எனக்கு ஞாபகப்படுத்துது. காங்கிரஸ் கட்சி இருக்கு இல்லையா நம்ம நாட்டில், அந்த கட்சி வந்து மோடி கவர்மெண்ட்டை கிரிட்டிசிசம் பண்ணிச்சு. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏயா பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுக்கிற, பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் தொடுக்கிற, ஆனால் நீ பாகிஸ்தான்காரங்கிட்ட சொல்லிட்டு இல்லவா நீ தாக்குதல் தொடுத்துருக்கிற, இதெல்லாம் நியாயமா? அப்போ பாகிஸ்தான்காரன் உஜாராக மாட்டானா? அதோட பயங்கரவாதிகள் உஜாராக மாட்டாங்களா? அதனால் பயங்கரவாதத்தினுடைய ஆணி வேற அழிக்க போகிறோன்னு சொல்லிவிட்டு பயங்கரவாத முகாம் மீது தாக்குதல் தொடுக்கிறோம்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தான்காரங்கிட்ட சொல்லிட்டே நீ தாக்குதல் தொடுத்திருக்கியா, நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு மோடி கவர்மெண்ட்டை காங்கிரஸ் ஆனது கேள்வி கேட்டது. அதுக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச போர் சட்டமானது சில விஷயங்களை அறிவுறுத்தியிருக்கிறது, அதை நாம் கடைபிடித்து தான் ஆக வேண்டும். இல்லைனா சர்வதேச நாடுகள் நமக்கு அழுத்தம் தரும், இல்லைனா தடை போடும். அதன் அடிப்படையில் தான் நாம் பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுக்க போகிறோம், எச்சரிக்கை இருந்துக்குங்க அப்படின்னு மொட்டையாக சொல்லுவோம். ஆனால் எந்த இடத்துல தாக்குதல் தொடுக்க போகிறோம், எதற்காக தாக்குதல் தொடுக்க போகிறோம், யார் மீது தாக்குதல் தொடுக்க போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம் அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னார். உடனடியாக காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் மோடியும் பாகிஸ்தானை கண்டு, சர்வதேச நாடுகளை கண்டு அச்சமடைந்து விட்டார்கள். அதனால தான் பாகிஸ்தான் மீது அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு அதை முன்கூட்டியே சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. ஆனால் இங்கே ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் தொடுத்த விஷயத்தை அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்குது. இதுதான் சர்வதேச போர் சட்டம். முதல் முறையாக தாக்குதல் தொடுக்கும் பொழுது சொல்லிட்டு தொடுப்பாங்க. ஆனால் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக தாக்குதல் தொடுக்கின்ற போது எங்கே எப்படி தாக்குதல் தொடுக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை சொல்ல மாட்டாங்க. இதுதான் கள யதார்த்தம். அப்படிதான் ஈரானானது கத்தாரு, சிரியா, ஈராக் மீது அதிரடியான ஏவுகணை கொண்டு தாக்குதல் தொடுத்திருக்குது. ஈரானை பொறுத்த வரைக்கும் பெருத்த சேதத்தை ஏற்படுத்திட்டோம். எந்த அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு ஈரான் சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா எங்களுடைய அணு ஆயுத தொழிற்சாலை மீது தாக்குதல் தொடுத்துச்சு இல்லையா, அப்போ எங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சோ அந்த அளவுக்கான பாதிப்பை நாங்கள் இன்னைக்கு கத்தாரில் ஏற்படுத்தியிருக்கின்றோம். அமெரிக்கா ஒத்துக்காமல் இருக்கலாம், ஆனால் நாங்கள் சரியாக செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னு ஈரான் சொல்லுது. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்தத்துக்கு இரண்டு நாடுகளும் ஒத்துக்குச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தன்னுடைய ட்ரூத் என்ற சோசியல் மீடியாவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்.
ஆனால் அராக்சி என்ற ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலை, போரை நாங்கள் தொடங்கலை, போரை தொடங்கினது யாருன்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். அதனால் எங்கிருந்தோ உட்காந்துக்கின்னு அமெரிக்க அதிபரை பொறுத்த வரைக்கும் ஈரான் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்குச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் நாங்கள் ஒத்துக்கடா சாமி அப்படின்னு வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. எங்களுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா கமனி அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா போர் நிறுத்தம் தொடர்பாக அறிவிப்பார். நாங்கள் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் இஸ்ரேலை தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். தொடர்ந்து ஏவுகணை தாக்குதலை தொடுத்து கொண்டு தான் இருக்கின்றோம். இஸ்ரேலானது போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலாம் அப்படின்னு என்ன விதமான பம்மாத்து வேலை காட்டலாம், நயவஞ்சகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரானை பணிய வைக்கணும் என்று நினைக்கலாம். ஆனால் போரை யார் நிறுத்தணும்? முதல்ல தாக்குதல் தொடுத்தவங்க தான் நிறுத்தணும். ஆனால் அவங்க நிறுத்திட்டாங்கோ அப்படின்றத முதல்ல அவங்க அறிவிக்கட்டும். அதற்கு பிறகு நாங்கள் போர் நிறுத்தத்தை செய்யணுமா இல்லை தொடர்ந்து தாக்கணுமா என்ற விஷயத்தை நாங்கள் முடிவு பண்ணுறோம் அப்படின்னு வந்து ஈரான் சொல்லியிருக்கிறது. எங்கள் உச்சபட்ச தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து, ஏப்பா ஈரான் எதுக்கு தேவையில்லாமல் அமெரிக்கா கிட்ட மோதிக்கிட்டே இருக்கிற, அதனால் முதல்ல போர் நிறுத்தத்தை கையில் எடு, ஈரானுக்கு தான் நல்லது. ஏற்கனவே சோத்துக்கு அல்லாடிக்கிட்டு இருக்கிற, இன்னும் அமெரிக்காவை தாக்கி இல்லை அமெரிக்காவோட இராணுவ தளங்களை தாக்கி கோபத்தை உண்டு பண்ணாத, கடைசியில் நீ தான் அழிவை சந்திப்பே அப்படின்னு சொல்லிவிட்டு சவுதி, ஐக்கிய அரபு, கத்தாரு, ஏமனு, ஓமனு, அப்புறம் எகிப்து, இது போன்று ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் அத்தனையும் ஈரானுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. அதுலேயும் ஐக்கிய அரபு அமீரகமானது ஈரானுக்கு நேரடியாகவே தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. மற்ற நாடுகள்லாம் அறிவுரை சொன்னாலும் ஐக்கிய அரபு அமீரகம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடுத்து கொண்டிருக்கிறது ஈரான். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் மீது தாக்குதல் தொடுக்கலை. அதிபர் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்தத்தை அறிவிச்சிட்டாரு. அதுலேயும் உலகமே வணங்கும் விதமாக இந்த ஈரான் இஸ்ரேல் போரானது முடிவுக்கு வரும். முதல் பன்னிரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானானது எந்த விதமான தாக்குதலையும் தொடுக்காது, அமைதியாக இருக்கும். பிறகு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உலகமே வியக்கும் வண்ணம் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலும் ஈரானும் முழுவதுமாக நட்பு நாடாக பிரச்சனைகளை களையக்கூடிய பேச்சுவார்த்தையில் வருவாங்க. அமைதி பேச்சுவார்த்தை தொடங்குவதன் மூலமாக முழு போரானது முடிவுக்கு வரும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு தன்னுடைய ட்ரூத் என்ற சமூக வலைத்தளத்தில்.
ஆனால் எங்கள் மோதல் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்னு ஈரான் சொல்லுதுங்க. நேற்று முழுவதுமே வந்து இஸ்ரேலானது ஈரான் மீது எந்த அளவுக்கு தாக்குதல் தொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகப்படியான தாக்குதலை இஸ்ரேலானது ஈரான் மீது தாக்குதல் தொடுத்துடுச்சு. ஆனால் ஈரானுடைய குறியெல்லாம் எங்கே இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுடைய இராணுவ படை தளங்களானது ஈரானை சுற்றி இருக்குது, அங்கே நாம் அடிக்கணும். இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு ட்ரோன் தாக்குதலும் விமான தாக்குதலும் ஈரானுக்கு பெருத்த சேதத்தை ஒன்றும் தரல. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா எங்கே அணு ஆயுத மையங்கள் மீது தாக்குதல் தொடுத்ததோ அதே இடத்துல தான் தொடர்ச்சியாக இஸ்ரேலானது தாக்குதல் தொடுத்து கொண்டு இருக்கிறதா. ஏன்னா பி டூ என்ற பாமர் ரக விமானம் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு டன் எடை கொண்ட ஜிபியு என்ற பங்கர் பாமை அமெரிக்கா போட்ட பிறகு கூட ஃபெட்ரோ என்ற அணு செறிவூட்டு மையமானது எந்தவித சேதாரம் அடையலை, கீழ்ப்பக்கத்தில் நல்லா தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய தோரியத்தையும் அணு கழிவுகளையும் வேறிடம் மாற்றினாலும் மீண்டும் ஃபெட்ரோ அணு தயாரிக்கின்ற தொழிற்சாலையானது அப்படியே இருப்பதனால இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு அந்த இடத்தை ஈரான் பயன்படுத்துவோம் அப்படின்றதுனால இஸ்ரேலானது மீண்டும் மீண்டும் அந்த பகுதி மீது தாக்குதல் தொடுத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்கப்பா ஈரான் தரப்பிலிருந்து. ஆனால் நாங்கள் இஸ்ரேலை வச்சு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு இடையில் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா அரபு நாடுகளும் வந்து தங்களுடைய வான் பரப்பை முழுவதுமாக மூடி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் கத்தாரில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் பாதுகாப்பான முறையில் இருங்க. கத்தார் நாடானது என்ன வழிகாட்டுதலை செய்யுதோ அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி நீங்கள் தொடர்ந்து அந்த அரசுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் அப்படின்னு வந்து நம்ம இந்திய அரசாங்கமானது கிட்டத்தட்ட அரபு நாடுகளில் பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வேலை பார்க்கின்றார்களாம். குறிப்பாக கத்தார்லே மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சம் பேருக்கு மேலானவர்கள் வேலை பார்க்கின்றார்களாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அல் உதயத் என்ற இராணுவ மையத்திலே வந்து நம்ம இந்தியர்கள் பல பேர் வேலை பார்க்குறாங்களாம். அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்க என்ற விஷயமானது இந்தியாவுக்கு தெரியலையாம். ஆனால் அமெரிக்கா சொல்லுகின்ற போது எந்த உயிரிழப்புகளும் இல்லை, எந்த சேதாரமும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் செம்ம தூள் கிளப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல. இப்போது அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் பதினோராயிரம் பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது ஈரான்லேருந்து. அவ்வளோ தூரம் ராக்கெட்டை ஏவி வந்து ஈரான் அமெரிக்காவை தாக்க முடியுமா என்று கேட்டால் தாக்க முடியாது. ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய பேலஸ்டிக் ஏவுகணைகளாக இருக்கலாம், ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக இருக்கலாம், இல்லை சூப்பர்சோனிக் ஏவுகணையாக கூட இருக்கலாம். அவையெல்லாம் வந்து மூவாயிரத்தி இரநூறு கிலோமீட்டரு திறன் கொண்டதாக தான் இருக்குது. அதனால் இஸ்ரேலை மட்டுமே வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேலானது இந்த ஏவுகணையை தடுக்க முடியாமல் திணறிக் கொண்டு இருக்கிறது அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஸோ அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்தத்துக்கு ஈரான் ஒத்துக்கிச்சு அப்படின்னு சொல்கிறதுனால மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் தொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியுது.
ஆனால் இஸ்ரேல் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல போர் நிறுத்தத்தை அறிவிக்கணும். அப்படி இஸ்ரேலானது போர் தாக்குதலை கைவிட்டால் அதற்கு பிறகு ஈரானானது பரிசீலிக்கும். ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் எப்போது போர் நிறுத்தும் என்பதை பற்றி அறிவிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில் ரஷ்யாவுக்கு சென்ற ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரான் திரும்பியிருக்கிறாரு. அமெரிக்காவுக்கு எதிராக ஈரான் போர் செய்து கொண்டு இருக்கிறது. இந்த தருணத்தில் ஈரானுக்கு எந்த மாதிரியான உதவிகள் வழங்கினா சரியாக இருக்கும் என்பது தொடர்பாக ரஷ்யா ஆலோசனை செய்து ஈரானுக்கான முழு உதவியும் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா கூட வந்து பார்த்தீங்கன்னா போர் நிறுத்தத்துக்கு ஈரான் வழிவகை செய்யணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு ஈரானை கட்டமைப்பதற்கான உதவிகளை ரஷ்யா செய்யும் போல இருக்குது. ஆனால் போருக்கான உதவி செய்யுமா என்பது தெரியல. ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் கைவிட்டாச்சு, நாங்கள் வந்து ஈரானுக்கு எந்த விதத்திலும் உதவி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கிறோம், அமெரிக்காவை கண்டிக்கிறோம். அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாட்டு போரில் மூன்றாவது ஒரு நாடு தலையிடக்கூடாது, இறையாண்மை மிக்க ஒரு நாட்டில் போய் தாக்குதல் தொடுக்கக்கூடாது என்று வடகொரியா மற்றும் சீனா போன்ற நாடுகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஸோ உலக பார்வையாளர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாட்டு மோதலானது நான்கைந்து நாடுகளுக்கு பரவி இருப்பதனால இது உலக யுத்தமாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உலக நாடுகள் பங்கெடுக்குமா என்பதெல்லாம் பொறுத்துந்து தான் பார்க்கணும். உலக நாடுகள் பங்கெடுத்தால் இது உலக போர் மூன்றாக உருவெடுக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.